நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்கு வெற்றியும் பரிகாரமும் அப்படிங்கிற தலைப்புல தான் பார்க்க போறோம். பொதுவா வெற்றி யார் கொடுப்பா அப்படின்னா, கர்ணநாதரும் யோகியும் கொடுப்பாங்க. கர்ணநாதர் காரிய சித்தியை கொடுப்பாரு, உங்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பாரு, வெற்றியை கொடுப்பாரு. அப்புறம் என்ன சார் பரிகாரம் அப்படின்னா, பரிகாரம் யாருக்கு பண்ணிக்கணும்? திதி சூனியத்துக்கு பண்ணிக்கணும். உங்க ஜாதகத்துல எந்த கட்டம் திதி சூனியமாயிருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணிக்கலாங்கிறத பார்த்துக்கலாம். அதே மாதிரி முடக்கு எந்த கிரகம் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம் நம்ம அதுக்கு பரிகாரம் பண்ணிக்கலாம். அவயோகி அப்படிங்கிறதையும் பார்த்து அதுக்கு பரிகாரம் பண்ணிக்கலாம். அதுதான் வெற்றியும் பரிகாரங்கிறது. அப்ப வெற்றி நம்ம தேடி போகலாம். எப்படி போகலாம்? கருணாநாதர் யாருன்னு பார்த்து அந்த ஜாதகத்துல அவங்கள வழிபாடு பண்ணும்போது நமக்கு வெற்றி எளிமையா கிடைச்சிரும். அதே மாதிரி யோகியை பார்த்து நம்ம வழிபாடு பண்ணும்போது அந்த வெற்றி, ஒரு யோகம் இருந்தா தானே வெற்றி கிடைக்குது. சூழலும் நேரமும் ஒத்துழைக்கணும் இல்லையா? அதான் யோகம்னு சொல்றது. பரிகாரம் அப்படிங்கிறது தடையை குறிக்கிறது. அப்ப முடக்கு, திதிசோனியம், அவயோகி இதெல்லாம் பரிகாரமா நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கும் போது மிதுன ராசிக்கு அவங்க ஜாதகத்துல பார்த்து இதை தெளிவா தெரிஞ்சுக்கலாம். சரி, மிதுன ராசிக்கு 9 பாதங்கள் நட்சத்திர பாதம் இருக்கும். அதுல மிருகசீரிஷம் 2 பாதம் இருக்கும், திருவாதிரை 4 பாதம் இருக்கும், புனர்பூசம் 3 பாதம் இருக்கும். இதுல திருவாதிரை 4ஆம் பாதமும் புனர்பூசம் 2ஆம் பாதமும் புஷ்கர நவம்சமும் வந்துடும். பூ மேல ஒரு கிரகம் உட்கார்ந்து இருக்குதுன்னு அர்த்தம். அந்த கிரகம் தான் உங்களை வாழ வைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதனால திருவாதிரை 4ஆம் பாதத்துல உங்க ஜாதகத்துல ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா அந்த கிரகம் எந்த கிரகமா இருந்தாலும் அது உங்களை வாழ வைக்கிறதுக்கு ரெடியா இருக்கு அப்படிங்கறதுதான். புனர்பூசம் 2ஆம் பாதத்துல ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தா அந்த கிரகமும் உங்களை வாழ வைக்க போகுது அப்படிங்கிறது தான். இதுல ஹை டிகிரியில இருக்கிற கிரகம் எதுவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுன்னா, புனர்பூசம் 2ஆம் பாதத்துல இருக்கிற கிரகம் உங்களுக்கு புஷ்கர நவம்சத்திலயும் வந்துடும், அதிக பாகையிலையும் வந்துடும். பொதுவாகவே இது கால புருஷ தத்துவப்படி 3வது வீடு, புதனோட வீடு, கம்யூனிகேஷனை குறிக்கிற இடம். இந்த இடத்துல எந்த கிரகமும் நீச்சமாகிறது இல்லை, நட்பு ஆயிடும், ஆட்சி ஆயிடும், அதே மாதிரி உச்சமும் ஆகிறது இல்லை. அதனால இந்த இடம் சிறப்பான இடம் தான். காலபுருஷ தத்துவப்படி 3வது இடம். அதனால இந்த இடத்துல புதன் ஆட்சி பவர்ல வருவார், சனி நட்பு ஆயிடுவார், சுக்கிரனும் நட்பு ஆயிடுவார். அதனால சனி புதன் சுக்கிரனுக்கு உள்ளவங்களுக்கு எல்லாம் இந்த இடம் ஒரு சிறப்பான இடமா இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால மிதுனத்துல இருக்கிற கிரகம் மிதுன ராசி. மிதுன ராசிக்கே பொதுவாகவே சனி புதன் சுக்கிரன் இந்த 3 கிரகமும் யோக கிரகமா இருக்கும். அதனால அது உங்க ஜாதகத்துக்கு எது யோகமா இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். பரிகாரம்னாக்க எது பலகீனமா இருக்கோ அதை பலப்படுத்திக்கிறது, யோகமா இருக்கிறத சிறப்பா பயன்படுத்திக்கிறது, அதுல வெற்றி காண்றது அப்படிங்கிறது தான். அதனால தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து சிறப்பா தெரிஞ்சுக்கலாம். பட் காமனா வந்து புதன் வழிபாடு, பெருமாளை வழிபாடு பண்றதும் சனீஸ்வரரை வழிபாடு பண்றதும் இவங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதனால கர்ணநாதரை வழிபாடு பண்ணாலும் காரிய சித்தி, தொழில் வெற்றி இதெல்லாம் கிடைக்கும். யோகியை வழிபாடு பண்ணும்போது இன்னும் கூடுதலான யோகமா அது மாறிக்கும். சில பேர்த்துக்கு திறமை கம்மியா இருக்கும், யோகம் அதிகமா இருக்கும். அந்த யோகத்தின் மூலியமா வெற்றி கிடைச்சிக்குதா இல்லையா, அது யோகியை பயன்படுத்திக்கிறது தான். கர்ணநாதர் காரிய சித்தி, கடுமையான உழைப்பு மூலியமா பெரும் வெற்றியை கொடுக்குறாரு அப்படிங்கிறது தான். அதனால இது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பட் இருந்தாலும் சனி, புதன், சுக்கிரன் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாருன்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.